வணக்கம்ப்பா. இந்த இஞ்சியை வந்து நம்ம அவசியம் சேர்த்துக்கணும், எந்த வழியில சேர்த்துக்கணும். இப்போ உடம்பு வலியா இஞ்சி சாறும் தேனும் குடித்தா உடம்பு வலி பறந்து போயிடும், உடல் அசதி பறந்து போயிடும். இஞ்சியை நம்ம எந்த வழியில சேர்த்துக்கலாம். காலையில் சட்னியில் சேர்த்துக்கலாம், இந்த உப்புமா இதுகெல்லாம் செஞ்சாலும் போட்டுக்கலாம், அந்த பொங்கலில் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த இஞ்சி துவையல்னே அரைக்கலாம். இஞ்சியை நிறையா போட்டு இஞ்சி துவையல் அரைக்கலாம். இஞ்சி ரசம் நம்ம சாதாரண ரசம் வைக்கிற மாதிரியே அதில் மிளகு வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இஞ்சியை நிறைய தட்டி தோலை உரிச்சிட்டு தட்டி அதுக்குள்ளே போட்டுறணும். போட்டால் அதுதான் இஞ்சி ரசம். அந்த இஞ்சியை இஞ்சியோட சக்தியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சாப்பிடும் போது நல்லா செரிமானமாகும், பித்தம் கிறுகிறுப்பு இருந்தாலும் சரியாக போயிடும். அதே மாதிரி இஞ்சியை வந்து நான் சொன்ன மாதிரி இஞ்சியை செஞ்சு சாப்பிட்லாம். பித்தமெல்லாம் குறையிறதுக்கு இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு லேசாக தகடு தகடாக தட்டி வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு எலுமிச்சஞ்சாறு ஊற்றணும். உப்பு போட்டுக்கணும் கொஞ்சமாக, ரொம்ப உப்பு போட வேணாம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நைட்டில் கூட நீங்கள் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு காயப்படணும். அப்புறம் எடுத்து திருப்பி அந்த தண்ணிக்குள்ளே போடணும். மிச்ச தண்ணி இருக்கும், அந்த எலுமிச்சஞ்சாறு இருக்கும், அதுக்குள்ளே போட்டு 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 எடுத்து ஒரு பத்து நாள் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா அந்த எலுமிச்சஞ்சாறு அந்த இஞ்சி பூரா உறிஞ்சிக்கணும். காய வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு பீஸ் ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு நல்லா சப்பி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்க எந்த பிரச்சனையும் வராதப்போ உடம்பு சரியாக போயிடும். நல்லது. ஏதாவது பித்தம், கிறுகிறுப்பு, மயக்கம், வாந்தி, ஒரு காய்ச்சல்னா கூட அதை எடுத்து வாயில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் வாய்க்கு. அந்த மாதிரி இஞ்சியை பயன்படுத்தலாம்ப்பா. இஞ்சியை நல்லா யூஸ் பண்ணுங்கள்.